இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்தின் புதன்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகின்றார். இரக்கத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த சீடர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகின்றேன், இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகின்றேன். ஆண்டவர் எப்பொழுதுமே எங்கள் மேல் கரிசனை கொண்டவராக இருக்கின்றார், அக்கறை கொண்டவராக இருக்கின்றார், அன்பு கொண்டவராக இருக்கின்றார். இதனால் தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புகின்றார். ஆண்டவரே எங்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களோடு வாழ்பவர்களுக்கும் பரிவு காட்டுபவர்களாக, இரக்கத்தை கொடுப்பவர்களாக, இரக்கம் காட்டுபவர்களாக மாற்றம் பெற வேண்டும். இந்த மாற்றத்தை தான் இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொள்ளுங்கள், ஒருவர் மீது ஒருவர் பரிவு கொள்ளுங்கள், ஒருவர் ஒருவருக்கு இரக்கம் காட்டுங்கள், இன்முகம் காட்டுங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிறப்புக்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்கின்றோம். இந்த நிலையிலே, இந்த வேளையிலே எங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றம் இறைவனை நோக்கிய மாற்றமாக, மெசியாவாகிய கிறிஸ்துவை வரவேற்கக்கூடிய தகுதி உடையவர்களாக எங்களை மாற்றக்கூடிய மாற்றமாக அமைய வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, பங்கிலும் சரி, எங்களுடைய நாட்டிலும் சரி, நாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலும் சரி, எல்லோருக்கும் இன்முகம் காட்டவும், எல்லோரையும் அரவணைக்கவும், அன்பு செய்யவும் எல்லோரும் தயாராகி ஆண்டவருடைய பாதையிலே இரக்கம் நிறைந்த மக்களாக, பரிவு கொண்ட மக்களாக நாங்கள் செல்ல இன்றைய இந்த நாளிலே நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக, பரிவு கொண்ட உள்ளங்களாக, இரக்கம் காட்டுகின்ற உள்ளங்களாக நடை பயில இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.